பள்ளிக்கூடத்தில் கிட்டத்தட்ட இங்கே இருக்கின்ற பள்ளி மாணவர்களை சந்தித்து உரையாடுகின்ற வாய்ப்பு, குறிப்பாக நான் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் செல்லும் பொழுது அங்கே இருக்கின்ற பள்ளிக்கூடங்களை ஆய்வு செய்வது வழக்கம். இதை தொடர்ந்து நான் செய்ய வேண்டும் என்று நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் எங்கு சென்றாலும் அங்கே இருக்கின்ற பள்ளிக்கூடங்கள் நிலை என்ன, கட்டிடங்கள் எத்தனை தேவைப்படுகிறது, எத்தனை பள்ளிக்கூடங்களில் பிள்ளைங்க மரத்தடியில் உட்காந்து படிக்கிறாங்க, அதற்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கப்படுகின்ற நிதி, அது ஆர்டி டிபார்ட்மெண்ட்லேருந்தாக இருந்தாலும் சரி, அது அல்லது high school higher secondary school என்று வரும்போது நபார்டு மூலமாக வருகின்ற நிதியாக இருந்தாலும் உடனடியாக அதை பெற்று பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதில் அந்த திட்டம் அறிவித்ததிலிருந்து ஒரு 5 ஆண்டுகளுக்கு எங்களுடைய இலக்கு என்பது ஏறத்தாழ 16,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற வகுப்பறைகள், கழிவறைகள், சுற்றுச்சுவர் இதெல்லாம் கட்ட வேண்டும் என்ற உத்தரவோடு ஒவ்வொரு ஆண்டும் ஏற்கனவே ஒரு 3500க்கும் மேற்பட்டிருக்கின்ற வகுப்பறைகள் திறக்கப்பட்டிருக்கும், கட்டி திறந்திருக்கும். இன்னும் ஒரு 3800க்கும் மேற்பட்டிருக்கின்ற வகுப்பறைகள், கழிவறைகள், சுற்றுச்சுவருக்கு தேவையானதெல்லாம் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆண்டு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற 1000 கோடி ரூபாய் நிதியில் இன்னும் ஒரு 3000 சொச்சம் வகுப்பறைகள் கட்டுவதற்கு திட்டம், அதற்கான கணக்கு இப்போ பார்க்கும்பொழுது எங்கெங்கெல்லாம் தேவைப்படுகின்றது, உடனடியாக எங்கே தேவைப்படுகிறது அதெல்லாம் கணக்குகள் எடுக்கப்பட்டு இன்றைக்கி அந்த பணியும் சிஓஸ் மூலமாக பெறப்பட்டு, குறிப்பாக அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள், அவர் எந்த இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவங்க எந்தெந்த கிளாஸ் ரூம்ஸ் எந்தெந்த ஸ்கூல்ஸ்க்கு வேணும்னு சொல்கிறாங்க அதற்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கி அதற்கான ஏற்பாடும் நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் ஹையர் செகண்டரி ஸ்கூலாக இருக்குது. பட் ஆனால் பார்த்திங்கன்னா லேப் ஃபெசிலிட்டிஸே இல்லாமல் இருக்குது. ஏதோ பக்கத்தில் வேறு ஸ்கூலில் போய் அவங்க சொல்லிட்டு வரதா சொன்னாங்க. அது எனக்கே இது ரொம்ப புதிதாக இருக்கின்றது. குறிப்பாக ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் இன்னும் அப்கிரேட் ஆகிடுச்சுன்னா இமீடியட்டாக அந்த அப்கிரேடேஷனுக்கு தகுந்தாற்போல் அந்த பள்ளிக்கூடத்துடைய கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டியதான் அரசாங்கத்துடைய கடமை. அதை இப்போ இது ப்ரீவியஸாக அதை விட்டுட்டாங்க அதை. பட் இப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டதுக்கு பிறகு உடனடியாக இங்கே தேவைப்படுகிறது physics lab and chemistry லேப்பை பொறுத்த வரைக்கும் உடனடியாக அதை கட்ட வேண்டும் என்று சொல்லி, ஏன்னா ஹைடெக் லேப் இருக்குது இங்கே. ஆனால் லேப்ஸை பொறுத்த வரைக்கும் அது என்ன, இப்போ அதற்கும் தனியாக நம்ம வந்து ப்ராக்டிக்கலுக்கு மார்க்ஸ் வச்சுருக்கும் போது அந்த பிள்ளைகள் வந்து தியரியும் கற்றுக்க வேண்டும், ப்ராக்டிக்கலும் மிக மிக அவசியம். தியரி கற்றுக்கும்போது அதை எப்படி அப்ளை பண்ணுறாங்கிறதுக்காக தான் ப்ராக்டிக்கல் செஷனே இருக்குது. ஆனால் அதற்கு இங்கேருந்து பக்கத்தில் போய் ஒரு ஸ்கூலில் போய் எதுங்கிறது அது கண்டிப்பாக அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. இருந்தாலும் இங்கே இருக்கின்ற நம்முடைய பிடிஏ அமைப்பை சார்ந்திருக்கின்றவர்கள், எஸ்எஃப்சி அமைப்பை சார்ந்திருக்கின்றவர்கள் அதை கோரிக்கையாகவும் கொடுத்துருக்காங்க. நானும் ஆய்வின் போதும் அதை பார்த்திருக்கின்றேன். கண்டிப்பாக அது மிக விரைவாக அதற்கென்று தனியாக இப்போ நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு தேவைப்படுகின்ற அந்த ஆய்வுகளை நாம் கண்டிப்பாக கட்டித்தருவோம். இப்பொழுது கூட நின்று பேசக்கூடிய இந்த இடம் கூட பார்த்திங்கன்னா நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் 19ஆம் தேதி என்று நினைக்கின்றேன், தமிழ்நாடு முழுவதும் கட்டப்பட்டிருக்கின்ற கட்டிடங்களை வகுப்பறைகளை திறந்து வைத்திருக்கிறார். இது கூட கிட்டத்தட்ட ஒரு 6 வகுப்பறைகளை கொண்டிருக்கின்ற கட்டிடம். 6, 7, 8, 10th, 11th and 12th பசங்க இங்கே உட்கார வைக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள். மிக விரைவாக அதை மின்சார வசதி கேட்டிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அது வந்தவுடன் உடனடியாக அந்த பிள்ளைகள் எல்லாம் இங்கே இடம் மாற்றப்படுவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தோடைய மேம்பாட்டிற்காக, ஏன்னா இன்றைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அதிகப்படியான மாணவ செல்வங்கள் நம்மளுடைய அரசு பள்ளியை நோக்கி வராங்க. அங்கன்வாடியிலேருந்து கிட்டத்தட்ட 3,31,000 பிள்ளைகள் அப்படியே அரசு பள்ளியில் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. கூடுதலாக மற்ற பள்ளியிலிருந்தும் அதிகப்படியான மாணவ செல்வங்கள் அரசு பள்ளியை சேர்ந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் பல்வேறு திட்டங்கள் அரசு பள்ளியில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கான tamil புதல்வன், புதுமை பெண் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்ததும் ஒரு காரணம்தான். ஆக அந்த விதத்தில் நிறைய பிள்ளைகளை சேர்க்கறது மட்டும் பெருமை கிடையாது, அந்த பிள்ளைகளுக்கு தேவையான கட்டமைப்பை உருவாக்கி தருவதும் எங்களுடைய கடமை தான். அதை நாங்கள் படிப்படியாக ஒவ்வொரு பகுதிக்கும் அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
சார், பொதுவாக தனியார் பள்ளியை ஒப்பிடும்போது அரசு பள்ளி மாணவர்கள் வந்து ஆங்கிலத்தில் கொஞ்சம் பின்னாடியில் இருக்காங்க.
சார்,
இந்த பள்ளியை பொறுத்தவரையிலும் பிஜி ஆங்கில ஆசிரியர் வந்து வேக்கண்ட் இருக்குது, விரைவில் நிரப்பப்படுமா சார்?
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஹைடெக் லேப் அப்படிங்கிறது நாங்கள் எதுக்கு கொண்டு வரோம்னா, அந்த ஹைடெக் லேப் வந்து வெறும் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்காக மட்டுமல்ல, எல்லா இடத்துலையுமே வந்து இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் லேப் ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் மயிலாடுதுறையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் திறந்து வைத்தார்கள். அதன் மூலம் அந்த இங்கிலீஷ் லேப் மூலமாக நீங்கள் சொல்கிற மாதிரி 6ஆம் வகுப்புலேருந்து படிக்கின்ற பிள்ளைகள் அந்த இங்கிலீஷ் லேபில் நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஹெட்ஃபோன்ஸ் மூலமாக ஒரு ப்ரொனன்சியேஷன் எப்படி இருக்க வேண்டும், அதுலேருந்து அந்த குழந்தைங்க தப்பாக படிச்சு அதை எப்படி மாற்ற வேண்டும் என்கிறத அதுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் தருகிறோம். Not only for English, தமிழ்லையும் சில பிள்ளைங்கள் வந்து படிக்கும் பொழுது எழுத்துக்கூட்டி படிக்கும்போது அவங்களுக்கு சிரமப்படக்கூடாது என்பதற்காக அதுக்கும் தனியாக அதை நாங்கள் செய்திருக்கிறோம். நாங்கள் இது தொடர்ந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பிஜி டீச்சர்ஸ் சொல்லுங்கள், இது எத்தனை பேர் தான் இப்போ கேட்டிருக்கோம் நாங்கள். டீச்சர்ஸை பொறுத்தவரைக்கும் எவ்வளோ தேவைப்படுது என்னங்கிறது, எங்கெங்கெல்லாம் இது போன்று தேவைப்படுகின்றது, அதுவும் குறிப்பாக இது போன்ற கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற பள்ளிக்கூடங்கள் தேவைப்படுகின்ற உடனடியாக அதை நிரப்புவதற்கு என்ன செய்யுமோ அதை நாங்கள் செய்வோம்.
கடந்த ஆட்சியிலும் சரி இந்த ஆட்சியிலும் சரி, பொதுவாக பார்த்தோன்னா இரவு காவலரே கிடையாது எந்த பள்ளியிலையுமே, அரசு பள்ளி மேல்நிலைப் பள்ளியாகட்டும் பகல்லையும் சரி இரவு.
மூலமாக அந்த ஃபெலிசிட்டேஷன் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் மூலமாக இரவு காவலர்களும் அதே போன்று துப்புரவு பணியாளர்களும் தனியாக ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு டெடிக்கேட்டாக ஒருத்தர் இருக்க வேண்டும் என்பதற்காக டெண்டரிங் ப்ராசஸில் இருக்குது. அது ஒன்ஸ் அது முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்க்கும், ஏன்னா எங்களுடைய ஹைடெக் லேபை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது, உள்ளே இருக்கின்ற பொருள்களை பாதுகாக்க வேண்டியது கூட கடமையாக இருக்குது. என்னதான் அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற யூனியன் ஆஃபீஸாக இருந்தாலும் பேரூர் கழகம், நகராட்சி கழகத்தை சார்ந்தவங்க ஏதாச்சும் ஒருத்தங்களை வேலைக்கு தருகிறார் என்று சொன்னாலும் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு டெடிக்கேட்டடாக இருக்கும்போது அந்த பொருட்களை அந்த சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் அது கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருக்கும். அந்த டெண்டரிங் ப்ராசஸ் முடியும் போது நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக அதுக்கான ஏற்பாடு செய்யணும்.
சார், மேல்மலையனூர் பிளாக்ல வந்து பெரிய நிலைமை அரசு மேல்நிலைப்பள்ளியில் 2.5 வருஷமாக பசங்க வந்து மரத்தடியில் படிக்கிறாங்க, போதிய வகுப்பறை இல்லாமல்.
சார் அப்புறம்
இந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட அந்த 1000 கோடி நிதியில் அந்த மேல்மலை பெரிய நிலைமை பள்ளிக்கு.
கண்டிப்பாக ஏதாவது நான் சொல்கிற மாதிரி எந்தெந்த இதில் வந்து மரத்துக்கு அடியில் உட்காந்துருக்காங்களோ அதற்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு கண்டிப்பாக அதற்கான பிளாக்ஸ் ஒதுக்கணும்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம் நாங்கள்.
சார் இதில் வந்து கழிவறை பிரச்சனை இருக்குது சார்.
ஆமாம்,
குறிப்பாக செஞ்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வந்து 1800 மாணவிகள் படிக்கிறாங்க. ஆனால் கழிவறை வசதி இல்லைன்னு பெற்றோர்கள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இந்த கழிவறைகள் பொறுத்த இதை வகுப்பறைகள் நான் எப்படி சொன்னேன் அதே மாதிரி தான் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் கழிவறைகள் மிக மிக அவசியம்.
அதுக்கு எதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா சார்?
பொம்பளை பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூலில் கண்டிப்பாக கழிவறைகளுடைய முக்கியத்துவம் வந்து கண்டிப்பாக உணர்ந்தவர்கள் நாங்கள். அதனால தான் கழிவறையும் இப்போ நிறைய யூனிட்ஸ் நம்ம கட்டிகிட்டே வரோம். எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ரென்த்து நீங்கள் சொல்ல மாதிரி அதிகமாக இருக்குது, இன்னும் யூனிட் எங்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது என்று சொல்லி அங்கேயும் அதை கணக்கீடு எடுக்கப்பட்டு உடனே அதையும் கட்டுத்தரப்படும்.
நன்றி.